Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், முதல்லையே இந்த மிடில் ரோவில் இருக்க தாசண்ணா தான் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட நல்ல பாறை மீன் துண்டு போட்டு வச்சுருக்கு. எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. இவங்ககிட்ட பெரிய கோழியாமரல் இருக்குது, வங்கடை இருக்குது, சுண்ணாம்பு வாழை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கு. கோழியாமரலெல்லாம் பெரிய சைஸ் உள்ளது இருக்குது. அது வாங்கினா பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்க நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. நல்ல மீன். வங்கடையுமே பெரிய சைஸாக தான் இருக்குது. வங்கடையும் நமக்கு அந்த அறத்தை எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். மற்ற மாதிரி அந்த மீன் நல்ல டேஸ்ட் உள்ள மீன். விலைக்குமே அது நல்ல மீன் தான். நமக்கு கொஞ்சம் விலை நல்லாவே க கம்மியாக கிடைக்கும். இவங்களும் நிறைய வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. அந்த ஒரு சின்ன கொம்புள்ள மீன் இருக்குது பார்த்திங்களா, அது பாறை மீன், வெள மீன், கிளாத்தி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. வெரைட்டியாக இருக்குது. புளி மீனெல்லாம் இருக்குது, கல்லூரிஞ்சி, அடவை மீன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மீனெல்லாம் வச்சுருக்கு. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. என்றைக்கும் இது மாதிரி கொஞ்சம் நல்ல மீனெல்லாம் தான் வச்சிட்ருப்பாங்க இவங்களும். அந்த மிடில் ரோவில் கடைசியில் இருப்பாங்க இவங்க. பாறை மீன், இறாலு மீன், கனவா, நண்டு, இறாலு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்கு. இறாலுமே ரெண்டு சைஸில் உள்ள இறாலும் இருக்குது. இது வந்து மொதல் ரோவில் வலது சைடில் இருக்கிற அர்ஜுனோட கடை தான். நிறைய மீன் இருக்குது, வெரைட்டியாக இருக்குது. அந்த பாறை மீனுமே மீடியம் சைஸ் ஆனதுனால நம்ம வாங்குகிற ப்ரைஸாக தான் இருக்கும். அதனால் நல்ல மீனாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இது நெத்தலி மீன் இப்போ தான் எடுத்து வச்சுருக்காங்க கூறு வைக்கிறதுக்காக. நல்ல நெத்தலியாக தான் இருக்குது. இவங்க எப்பவும் மாதிரி துண்டு மீன் தான் வெட்டி வச்சுருக்காங்க. வெள மீன் இருக்குது, பாறை மீன், குருவடை மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வெட்டி வச்சுருக்கு. எப்போவுமே பெரிய மீன், துண்டு மீன் வெட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வஞ்சிர மீனை காணோம், இல்லைன்னா வஞ்சிர மீனும் இருக்கும் இவங்கக்கிட்ட. நம்ம ஒரு துண்டு, கால் துண்டு, அரை துண்டு வெட்டி வாங்கலை, நம்ம பைசாக்கு ஏற்றாப்புல. கீரி மீன் இப்போ சீசன் போல் இருக்குது, தினமும் நிறைய பேர் வச்சுருக்காங்க. பாறை மீனுமே இருக்குது. இந்த மீடியம் சைஸு பாறை எடுத்து வச்சுருக்கு. நம்ம ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு விலை கேட்டு வாங்கலாம். முழு தலையும் வெட்டி வச்சுருக்காங்க. மீனை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கு. நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளவுக்கு வெட்டி தந்துடுவாங்க. இவங்க நல்ல ஒரு பெரிய வெலை மீன், அது ஃப்ரெஷ்ஷான மீனை ரெண்டாக துண்டு போட்டு வச்சுருக்கு. அந்த பாலையை பார்த்தாலுமே நமக்கு தெரியும் அது நல்ல ஃப்ரெஷ்ஷானதா எப்படின்னு சொல்லிட்டு. மீனை பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கினோம். ஒரு சே மீன் வெட்டி வச்சுருக்கு, பாறை மீன் வெட்டி வச்சுருக்கு. இது மாதிரி நிறைய மீன் எப்போவுமே இவங்களுமே துண்டு மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. பெரிய மீனை வெட்டி இங்கே எல்லோரும் அப்படி தான். பெரிய மீன் கொண்டு வரவங்க பெரிய மீனே கொண்டு வருவாங்க. வலை மீன் அந்த மாதிரி நல்லா கரமடி மீன் கொண்டு வரவங்க என்றைக்கும் அது மாதிரி தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் தான் அப்படி இப்படின்னுட்டு மாற்றி கொண்டு வருவாங்க. இந்த அண்ணாவுமே சாலை மீன் வச்சுருக்காங்க. நல்ல சூரை மீனை வெட்டி வச்சுருக்கு. இந்த துண்டு எல்லாமே நூறுரூபா தான், அதில் விலை குறவு இருக்காது. இங்கே சீலா மீன் இருக்குது.
கணங்கொழி, சாலை, கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக கொஞ்சம் வச்சுருக்காங்க. கிளாத்தியும் சின்ன சைஸு பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. கிளாத்தியும் எப்பவும் கொஞ்சம் விலை குறவாக தான் இருக்கும். ஐம்பது ரூபா, நூறுரூபா, நூற்றம்பது ரூபா சைஸு கண்டது போல் சைஸுக்கு ஏற்றாப்புல விலை இருக்கும். சீலா மீன் கொஞ்சம் சின்ன சைஸு சீலா தான். பொரிக்கையெல்லாம் நல்ல மீனாக தான் இருக்குது இவங்கக்கிட்ட. அவங்க பக்கத்தில் இருக்கவங்களும் நெத்தலி, பாறை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மீனெல்லாம் வச்சுருக்காங்க. போனால் பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் பின்னாடி சைடில் இருக்கிறவங்க வாங்கும்படியான மீனெல்லாம் இருக்குது நிறைய. இங்கே வந்தால் நாலா சைட்லேருந்து மீன் வரும் பார்த்தீங்களா? அதனால் நிறைய மீன் நம்ம பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. இது கூறு ஐம்பது ரூபாய் தான் இந்த சின்ன மீன். இது வந்து கன்னியாகுமரி, முட்டம், குளச்சல், குறும்பனை, தேங்காய்பட்டணம், கிராத்தூர், நிறைய இடத்துலேருந்து கொண்டு வருவாங்க. இடிந்தக்கரை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு எல்லா இடத்துலேருந்தும் வாரதுனால பல சைஸு மீன்களும் வாங்கும்படியாட்டு இருக்கும். இவங்களும் என்ன துண்டு மீன் தான் வெட்டி வச்சிட்ருக்காங்க. பெரிய சைஸு மீன் வெட்டியிருக்கு. பக்கத்தில் இருக்கவங்க சாலை, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சிபு சின்ன மீன் தான் வச்சிட்ருக்காரு. ஆனால் நெத்தலி வந்து நல்ல கரமடி, இந்த கரநெத்தலியாட்டு கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது. ரொம்ப அந்த குட்டி குட்டி நெத்தலி கிடையாது. இவங்க கிளாத்தி, கண்ணங்குழி, சாலை, அந்த கண்ணன் மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த கண்ணன் மீனுமே எப்போவுமே விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. நல்ல மீனெல்லாம் இருக்குது. இது எல்லாமே இடது சைடு வரிசை நம்ம போனால் இவங்கள்ட்டேருந்து பார்த்து வாங்கும்படியாட்டு இருக்கும். கொஞ்சம் விலையெல்லாம் பரவாயில்லாமல் இருக்கும். சின்ன சைஸு கிளாத்தி அது ஐம்பது ரூபாய் தான். இது மாதிரி நமக்கு பார்த்து வாங்கலாம். இவங்களும் கிளாத்தி எடுத்து வச்சிட்ருக்காங்க. சாலை, நெத்தலி எல்லாம் கூறு வச்சுருக்கு. கூறு வச்சுருக்க மீனெல்லாம் ஐம்பது ரூபாய் தான். கனவா இருக்குது, இறால் இருக்குது, துண்டு மீன் இருக்குது. பக்கத்தில் சுபின்ட்ட நிறைய மீன் இருக்குது. இப்போ நமக்கு இங்கே வந்தால் நமக்கு என்ன மீன் வாங்கணும்னு நினச்சிட்டு வாரோமோ அந்த மீனெல்லாம் வாங்கிடலாம். ஏன்னா எப்போவுமே எல்லா மீனும் இங்கே கிடைக்கும். நம்ம சில இடத்துல போனால் அஞ்சாறு பேர் தான் வச்சுருப்போம். கொண்டு வரதுல எது நல்லதுன்னு பார்த்து வாங்க வேண்டியதுதான். இங்கே அப்படி கிடையாது. ஒரு விருந்துகாரன் வந்தாலும் நம்ம ஓடி போய் நல்ல மீன் வாங்கிடலாம். இவங்கள்ட்ட சூரை மீன் இருக்குது. ரொம்ப சின்னதும் இல்லை, ஒரு விதம் பரவாயில்லாத சைஸில் இருக்குது. இது ஒரு மீன் எவ்வளோ ரூபான்னு விலை பேசி வாங்கணும். இங்கே சாலை மீன் வச்சிட்ருக்காங்க. நெத்தலி மீன் இருக்குது. இறால் இறால் கனவா, கனவாயும் நல்ல ஊசி கனவா கலராக தான் இருக்குது. இறால் அந்த டைகர் இறால் சின்ன இறால். இது கிலோ நானூறுரூபா, நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி விலை எப்போவுமே. கனவாயுமே அஞ்சூறுரூபா, நானூறுரூபா அந்த மாதிரி ரேட்டு தான். பாறை மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அந்த துண்டு விலை பேசி அவங்கள்ட்ட வாங்கலாம்.
இதெல்லாம் இடது பக்கம் இருக்க அந்த வரிசை தான். இது நடு வரிசை. நடு வரிசையில் ஜெனீஷ் இப்போ தான் மீனெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாரு. நிறைய சால மீன் இருக்குது, நெத்தலி, அந்த உருண்டை சைஸு பாறை இப்போ தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இனி தான் ஃபுல்லாக மீனெல்லாம் எடுத்து வைப்பாங்க. பரவாயில்ல, ஆனாலும் நிறைய நல்ல மீனெல்லாம் வச்சுருக்கு. இப்படியே அங்கே உள்ளே போனோன்னா இவங்க இருக்காங்க. இவங்க எப்போவுமே பெரிய மீன் வச்சுட்ருப்பாங்க. ஒருத்தங்க வாங்கினது உங்களுக்கு சின்ன துண்டாக பீஸ் போட்டு கொடுக்குறாங்க. இது மாதிரி மீன் வாங்கினோன்னா நமக்கு கொஞ்சம் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க, கறி வைக்கிற மாதிரி. நம்ம கொண்டு கொடுத்து வெட்டி வாங்கணும்னு இல்லை. அந்த பெருசாக வாங்கினா தான் நம்ம கொடுத்து வெட்டி வாங்கணும். சின்னதெல்லாம் அவங்களே எல்லாருமே யார்கிட்ட வாங்கினாலும் நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. இங்கேயுமே வெட்டுறதுக்கு இருக்குது, வெட்டின முள்ளு தலை இருக்குது, வெட்டுறதுக்காக ரெடியாக வச்சிட்ருக்காங்க. இந்த அண்ணா மீனை வெட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு நரி மீன். நரி மீனை வெட்டுறதுக்காக ரெடியாக்கி வச்சிட்ருக்காங்க. வெட்ட போகிறாங்க. வெட்டி இன்னைக்கு இதை தான் துண்டு போட்டு விற்க போகிறாங்க. இந்த மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் பத்து பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.